முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, உங்களுடைய உம்மத்திலிருந்து எழுபதனாயிரம் மக்கள் இந்த முதல் தரத்திலே செல்வார்கள். ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த இஸ்லாமிய அழைப்பை புதுப்பித்த போதிலிருந்து அடுத்து உலகம் முடியும் நாள் வரை வரக்கூடிய உம்மத்திலிருந்து எழுபதனாயிரம் மக்கள் முதல் தரத்திலே சொர்க்கத்திற்கு செல்வார்கள். இது போதுமா பத்துமா? அல்லாஹ் அக்பர். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யா ரசூலுல்லாஹ், இந்த எழுபதனாயிரமே ரொம்ப அதிகம் போதும்னு சொன்னாங்களா? இல்ல. யா ரசூலுல்லாஹ், எப்படி எனக்கு பத்து இந்த எழுபதனாயிரம் என்னுடைய உம்மத்துக்கு? ஃபஸ்தஸத்து, இன்னும் அதிகமாக அல்லாஹ்விடத்தில் கேட்டேன். அல்லாஹ் என்ன கொடுத்தான்? இந்த எழுபதனாயிரத்திலிருந்து ஒவ்வொருவருக்கும் எழுபதனாயிரம் பேர்களை நான் தருகிறேன். அல்லாஹ் அக்பர். ஃபஸ்தஸத்து ரப்பி ஃபஸாதனி மஅ குல்லி வாஹிதின் சபஈன அல்ஃபன். ஒவ்வொருத்தரிடத்திலிருந்தும் எழுபதனாயிரம் மக்களை அல்லாஹ் அதிகப்படுத்தி தருவான். சுப்ஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன். அப்ப எந்த எங்க கணக்கு போய் சேர்ந்துரும்? அல்லாஹ் அக்பர். எழுபதனாயிரம் பேர்கள் அந்த ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு எழுபதனாயிரத்திலிருந்து ஒவ்வொரு அந்த ஒவ்வொருத்தருக்கு ஈக்குவலாக அடுத்து ஒரு எழுபதனாயிரம். எதுல எப்படி பெருக்கணும் இதை கணக்கு போட்டு பார்க்கணும். அவங்களோட சேர்ந்து ஒவ்வொருத்தருக்கு இந்த எழுபதனாயிரம் பேர் போறாங்களே, இவர்கள் எப்படி சொர்க்கத்திற்குள் நுழைக்கப்படுவார்கள்? இந்த விஐபி கிரேட் என்று சொன்னோம் அல்லவா? எந்த கேள்வி கணக்கும் இருக்காது, எந்த கஷ்டமும் இருக்காது, எந்த துன்பமும் இருக்காது. தரத்திலேயே உயர்ந்த தரத்திலேயே மிக உயர்ந்த தரம், முதல் தரம், இறை தூதர்களுக்கு அடுத்தபடியாக இறை தூதர்.